வணக்கம். பெரி ஆர்த்ரைட்டிஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது Frozen Shoulder. குறிப்பாக இந்த Frozen Shoulder வந்து சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு அதிகமாக இருக்கும், அல்லது தோள்பட்டையில் ஏதாவது அடிபட்டு அதற்கான சிகிச்சை எடுக்காமல் விடும்போது இந்த Frozen Shoulder வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ சுகர் நோய் உள்ளவங்களுக்கு மட்டும் தான் வருமா டாக்டர், மற்றவங்களுக்கு வராதா என்றால், so lack of physical activity இருந்தாலும் சம்டைம்ஸ் ஸ்டிப் ஆகிற போது கை மூவ்மெண்ட் எதுவுமே தொடர்ந்து பண்ணாமல் இருந்தாலையும் இது போன்ற கம்ப்ளைண்ட்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இதனுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் என்றால், கையை மேலே தூக்க முடியாது, சைடில் கொண்டு போக முடியாது, ஃப்ரண்ட்டில் சைடு மூவ்மெண்ட்டு கொடுக்க முடியாது, ஸோ லைக் முன்னாடி பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி வெயிட்டை லிஃப்ட் பண்ண முடியாது தலைக்கு மேலே. ஸோ இது போன்ற சிம்டம்ஸ் இருக்கும்போது தோள்பட்டையில் ஸோ சிம்டம்ஸ் இருக்கா, அதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. அப்போ அதை டாக்டரை அணுகி டயக்னோசிஸ் பண்ணி அதற்கான சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டும். அப்போ இன்டகிரேட்டிவ் சிகிச்சையில் எது போன்று இருக்கு என்றால், ஸோ லைக் acupuncture சிகிச்சை, ozone injection, ozonetherapy and chiropractic and வர்ம சிகிச்சை, இது போன்ற சிகிச்சை முறைகளையும் ஸோ நியூட்ரிஷன் சப்ளிமெண்ட் எடுத்துக்கொள்வதன் மூலமும் இந்த Frozen Shoulder வந்து ரிவர்ஸ் பண்ணி நார்மலுக்கு கொண்டு வரலாம்.